அதாவது எப்படியும் நமக்கு கெட்ட பேர் வரப்போகுது, எப்படியும் திட்ட போகிறாங்க, முன்கூட்டியே துண்டை போட்டு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நிதி வரல. ரொம்ப சிம்பிள், நிதி வரல. அன்னைக்கு கூட யாரோ சொல்லியிருந்தாங்க, எப்போல்லாம் இவர்களுக்கு சிபிஐ விசாரணை, கோர்ட்டு, ரொம்ப நெருக்கடி, இவர்களே சில விஷயத்தில் சிக்கிக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் மத்திய அரசு வஞ்சிக்கிறது, இந்தி நிதி தரலை, இந்த மாதிரி விஷயங்களை கிளப்பிட்டு தமிழர்கள் ஒன்றுபட வேண்டாம் அப்படி இப்படின்னு. அன்னைக்கு தான் இந்த சிஏஜி அறிக்கையில் வந்ததை சுட்டி காமிச்சோம். கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா பேரிடர் நிதி கொடுத்ததை இவர்கள் அந்த இதுக்கே ஒதுக்கலை, பயன்படுத்தலை அப்படின்னு. அப்புறம் நிதி கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? பேரிடர் நிதின்றது எப்பவுமே இருக்கும். இது வந்த பிறகு நிவாரண நிதி கேட்பாங்க. நிவாரண நிதி வந்து கொடுக்கறதுல முன்ன பின்ன இருக்கும். அதில் மத்திய அரசு வந்து தொடர்ந்து போன அதிமுக ஆட்சியிலையும் சரி கேட்ட நிதியை கொடுக்கலன்றது குற்றச்சாட்டு பெருசாக இருக்குது. அப்போ அதற்கான எல்லாரும் ஒன்றுபட்டு மத்திய அரசுக்கு எதிராக பார்லிமெண்ட்டில் மற்ற இதில் அந்த விஷயத்தை கொண்டு போகணும். இங்கே இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுருந்தா அங்கே என்ன கிடைக்கும்? நீங்கள் மத்திய அரசு ஒக்கி புயலில் ஆரம்பித்து, போன அதிமுக ஆட்சியில் ஒக்கி புயலில் ஆரம்பித்து இந்த இப்போ இந்த ஆட்சி வரைக்குமே நிதி கேட்ட நிதி கொடுக்கலன்றது வாஸ்தவம் தான். நீங்கள் மத்திய அரசோட போகிற விஷயங்களில் இணக்கமாக போய் சாதிக்கிற விஷயங்களில் சாதித்து அரசியல் ரீதியாக சண்டை போடுறதெல்லாம் போனாதான் பல விஷயங்களை சாதிக்க முடியும்.